அது மகிழ்ச்சியான விஷயம்தானே. இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு திமுக கூட்டணியை நம்புகிறார்கள். திமுக கூட்டணி சிறுபான்மையினரின் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. அதனால் இஸ்லாமியர், கிறித்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் தொடர்ந்து இந்த கூட்டணிக்கு வாக்களித்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய மூன்று பொது தேர்தல்களிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் மிக முக்கியமானவை என்பதை அந்த முடிவுகள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன. அதை அவர் திரும்ப சொல்லியிருக்கிறார். ஆதங்கத்தில் சொன்னாலும் கூட உண்மையை சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அந்த அந்த வார்த்தைகளில் விடுதலை சிறுத்தைகளையும் நினைச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கருத்து. இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், வாக்களித்து வருகிறார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
இல்லை, இப்போ உள்ளாட்சி தேர்தல் வந்து நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது ஏதோ சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ், அதை வந்து இன்னும் சில வரையறைகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அமைச்சர் கூறியிருக்கிறார். அது விரைந்து நடக்க வேண்டும், தேர்தல் விரைவாக நடக்க வேண்டும்.
இல்லை, தொடர்ச்சியாக ஜாஃபர் சாதிக் வழக்கில் நீதிபதி விலகுறாரு, செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி விலகுறாரு, ஆர் எஸ் பாரதி வழக்கில் நீதிபதி விலகுறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீதிபதி விலகுறாங்களா?
அது வேறு பெஞ்சுக்கு மாற்ற, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு பெஞ்சுக்கு மாற்ற சொல்லுங்கள்.
அவங்க ஆல்ரெடி வந்த அறிவிச்ச நீதிபதி மாறுறாங்க விலகிட்டாங்க.
இல்லை, அது வந்து தலைமை நீதிபதி எடுக்கிற முடிவு தானே, அதில் யாரும் தலையீடு செய்ய முடியாதுல்ல. அதே தமிழ்நாடு அரசு அதில் தலையீடு செய்ய முடியாது.
ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கையை நிர்பந்தம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து டெல்லிக்கு வந்திருந்தப்ப கல்வித்துறை அமைச்சரை சந்தித்த போது தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் உடனிருந்தோம். அப்போது அவர் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நாங்கள் உடனே ஒதுக்க வேண்டுமானால் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார். அதற்கு எங்கள் அதிகாரிகளோடு இன்னும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது, பேசி அதன் பிறகு எங்கள் கருத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னபோது அதை ஒரு ஒப்பந்தம் போல நீங்கள் எழுதி கையெழுத்து விட்டு கையெழுத்திடுங்கள் என்று வலியுறுத்தினார். புதிய கல்விக் கொள்கையில் அல்லது தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றை படியுங்கள், ஆனால் இந்தியும் படியுங்கள், அது கட்டாயம். உங்கள் தாய்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆங்கிலத்தையும் நீங்கள் கற்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியை படித்தாக வேண்டும். இதுதான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற கருத்து. அதை அவர் வலியுறுத்தினார்.
அது ஒரு நிர்பந்தம்தான். அப்படி செய்தால்தான் மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குவோம் என்று அவர் சொன்னது உள்ளபடி அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இதை நாங்கள் நாடாளுமன்றத்திலேயே சுட்டிக்காட்டி கண்டனம் செய்திருக்கிறோம்.
எதிர்க்கட்சி.